Tamil Media பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். திராவிட கட்சிகளுடைய ஸ்டைலில் வந்து இவர் ஃபாலோ பண்ணுறாரு, சாப்பாடுக்கு வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க திராவிட கட்சிகள்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருந்தது. இப்போ இந்த மாநாட்டில் கூட பத்து லட்சம் பேர் ஒன்றா அமர்ந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு டைனிங்கான ஒரு ஹாலு அதெல்லாம் ரெடி பண்ண போகிறாங்க. அப்புறம் திரைப்படத்துக்கு வேலை செய்யக்கூடிய ஆர்ட் டைரக்டர்ஸ் அவங்களாம் வந்து அந்த செட் டிசைன்ஸ்லாம் பண்ண போகிறாங்க. அந்த மாதிரியான ஒரு செய்தியெல்லாம் வரதை கூட பார்க்க முடியுது. நீ ஒரு சினிமாக்காரனா நீ அங்கே சினிமாவில் வேலை செய்கிறவங்களே கூட்டு வந்து இங்கே அரசியல்.
இல்லை, அந்த கா அதெல்லாம் நடத்தினா தான் மாநாடு எடுபடும். ஏன்னா அதில் பேச்சு இதில் வச்சுக்கிட்டு எதை நம்ம ஒன்றும் கேட்க போகிறதில்ல. விஜய் பார்க்கறதுக்கு வர்ற கூட்டம் தான் அதில் இருக்க போகுது. அந்த ரசிகர் கூட்டம் தான் வரப்போகுது. அந்த சினிமா கவர்ச்சியை வச்சுக்கிட்டு தான் அவர் நிற்க போகிறாரு. அவர்கிட்ட என்ன பேச்சை பெருசாக எதிர்பார்க்க போகிறீங்க? எழுதி கொடுக்கணும். அதை நல்ல டைலாக் ரைட்டரை வச்சு அவங்க எழுதி கொடுத்தாங்க, மனப்பாடம் பண்ணி சொன்னார்னா தப்பிக்கலாம். இல்லாட்டி போனால் அவர் பேச்சை கேட்கறதுக்கு அவர் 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 நம்ம ஊருக்கு நடிகர் வந்திருக்காருன்னு பார்க்கறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் வரும்.
கடந்த காலத்தில் அவர் பேசின பேச்சு, அந்த கடந்த நிகழ்ச்சியில் அவர் பேசின பேச்சுங்கிறது வந்து ஒன்றிய அரசாங்கம் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு. இங்கே வந்து திராவிடத்தில் வந்து இவங்க நீட்டுக்கெல்லாம் எதிர்வா திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரியான ஒரு பேச்செல்லாம் பேசியிருந்ததுனால அவர் பக்கம் ஒரு கவனம் திரும்பிச்சு, திமுகவினரோட கவனம் அப்படி.
திமுகவுக்கு ஆதரவாக இல்லைங்க. நீட் தேர்வு எதுக்கிறது திமுக மாத்திரம் இல்லை, நான் கூட எதுக்குறேன். அதனால திமுக ஓட்டு போடாதீங்க, எனக்கு போடுங்கன்னு ஓட்டை பிரிக்கிறதுக்கு பேசுறதுக்கு அது. நீட் தேர்வு அவங்க மாத்திரம் இல்லை, நான் இன்னும் தீவிரமாக எதுக்குறேன்னு காட்டுறதுக்கு தான். அதுக்காக தான் அவர் உருவாக்கியிருக்காங்க. அதுக்காக தான் ரஜினிகாந்தை கொண்டு வர பார்த்தாங்க. ரஜினிகாந்த் புள்ளியில் சிக்கலை, தப்பிச்சிட்டார். இவர் மிரட்ட மிரட்டல. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க அப்பா கட்சி ஆரம்பித்தார். ஜெயலலிதா கூப்பிட்டு என்ன விஷயம் அப்படின்ச்சு. உடனே துண்டா காணும் துணியை காணும்னு சொல்லி அவங்க அப்பா கூப்பிட்டு இனிமேல் என் வீட்டு பக்கமே வராதுன்னு சொல்லி அப்பாவே வீட்டை விட்டு துரத்தி கட்சியெல்லாம் கலைச்சி விட்டார். அரசியலுக்கு வரதா இருந்தால் அன்றைக்கே வந்திருக்கலாமே. அரசியல் அவருக்கு ஆசையாக இருந்தால் அன்றைக்கே வந்திருக்கலாமே. மிரட்ட மிரட்ட ஓடி போயிட்டார். இப்போ அதே தான் பாஜக ஒரு மிரட்டு மிரட்டுச்சு, கட்சி ஆரம்பிக்கலாம் ஒன்று தொலைச்சி விடுறது, கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அதுதான் நடக்குது.
இப்போ தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிக்கு பஞ்சமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையில வந்து இப்போ இது ஒரு புதுசாக ஒரு கட்சி வருது, இது இதோட நிலை என்ன ஆகுமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்குது. ஆனால் இளைஞர்களோட ஆதரவு எல்லாமே வந்து இப்போ ஃபர்ஸ்ட் நாம் தமிழருக்கு தான் இளைஞர்கள் பட்டாளம் பின்னாடி இருக்கும், இப்போ தவெகவுக்கு போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் போகுது.
இது
நாம் தமிழர் கட்சிக்கு தான் வந்து இளைஞர்களோட பட்டாளம் வந்து பின்னாடி இருக்குமா, இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் பின்னாடி போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
இவர்கிட்ட போய் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. அவர் இவர்கிட்ட போய் சேர்ந்துக்குவார், இவர் அவர்கிட்ட போய் சேர்ந்துக்குவார். ரெண்டு பேரும் கிறிஸ்டியன்ஸு, அது ஒன்று இருக்குல்ல.
இந்த படித்த தலைவர்கள் தான் தமிழ்நாட்டை ஆளணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து அவர் சொல்லியிருந்தார். அது வந்து பொதுவாக சொன்ன எல்லா துறைகளிலும் படித்தவர்கள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான.
படிப்புங்கிறதுக்கு யாரு ஏதாவது விளக்கம் சொல்லணும். இளையராஜா அவருடைய படிப்பு என்ன? எந்த காலேஜில் டிகிரி வாங்கினார்? எம்எஸ் விஸ்வநாதனுடைய டிகிரி படிப்பு என்ன? கே வி மாதவனுடைய படிப்பு என்ன? ஏஆர் ரஹ்மானுடைய படிப்பு என்ன?
படிப்புக்கு விளக்கம் கொடுங்க. மகாபலிபுரத்தில் சிற்பங்களை செதுக்கி இருக்கிறான அற்புத சிற்பங்கள், அவன் எந்த கல்லூரியில் படித்தான்? தஞ்சாவூர் கோயிலை கட்டியிருக்கான பார்க்குறவங்களாம் முழிக்கிறானே, எப்படிடா கட்டினான்னு தெரியாமல் அவன் எந்த கா காலேஜில் என்ஜினியரிங் படித்து டிகிரி வாங்கிட்டு வந்து கட்டினான்? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கல்லணை கட்டியிருக்கான், இன்னும் இன்றைக்கி வரலும் புரியல அவனுக்கு, இன்றைக்கி வரலும் உபயோகத்தில் இருக்குது கரிகாலன். அவன் எந்த காலேஜில் டிகிரி வாங்கிட்டு வந்தான்? படிப்புங்கிறதுக்கு விளக்கம் கொடுங்க. நர்சரி ரைம் சொல்கிறது, Baa Black Sheep, Jack and Jill, இதெல்லாம் படிப்பா? அப்படி படித்து நீங்கள் கிழிச்சது என்ன? ஒரு ஒரு உதாரணம் சொல்கிறேங்க. பிஹெச்டிங்கிறது highest title, doctor of philosophy. இன்னும் அந்த படிப்பு படித்தவன் இந்தியாவில் ஏறத்தாழ மூணு நாலு கோடி பேர் இருக்கிறான். உயர்ந்த படிப்பு, படிப்பிலே உயர்ந்தது டிஎஸ்சி. அவங்கெல்லாம் மூணு நாலு கோடி பேர் இருக்காங்க. எத்தனை பேர் நோபல் பிரைஸ் வாங்கினாங்க? ராமானுஜம் ஸ்கூல் ட்ராப் அவுட்டுங்க. கணித மேதை Ramanujam school drop out, intermediate fail. அவருடைய க சில கணக்குகளை ப இன்னைக்கு ராமானுஜம் ஸ்கூல் ஆஃப் இது மேத்தமெட்டிக்ஸ்னு தனியாக நடக்குதுங்க. படித்தவர் அவர். படிப்புங்கிறதுக்கு இதுக்கும் நீங்கள் விளக்கம் வேற. கலைஞர் என்ன பெரிய படிப்பு படித்தார்? தொல்காப்பியத்துக்கு அவர் எழுதின விளக்கம் வந்து இவர் கூட எழுதலையே, தொல்காப்பியத்தை பரிமேலழகன் கூட எழுதலையே, பணம் பரணாரம் யாரோ உரை எழுதினாங்க. அந்த உரை அவங்கள விட இவர் பிரமாதம் எழுதினார். அவருடைய படிப்பு என்ன? ஸ்கூலு எட்டாம் கிளாஸு. சிவாஜி கணேசன் ஒரே ஷாட்டில் ப ப பத்து பக்கம் வசனத்தை பேசுகிற ஆள், மூணாம் கிளாஸு. தமிழ்நாட்டை ஆண்ட எம்ஜிஆர் என்ன படிப்பு? நீங்களாம் தூக்கி பிடிச்ச உலகத்தின் உத்தமர்னு சொல்கிற காமராஜர் என்ன படித்தார்? பள்ளிக்கூடத்து படிப்புக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. முதல்ல அது புரியாமல் ஒரு ஆள் அரசியல் தலைவராக வர்றாரு. பார்ப்போம், வேடிக்கை பார்ப்போம்.
இந்த போதையற்ற மாநிலம் வேற நாங்கள் உருவாக்குவோம், அந்த மாதிரி அந்த டைம்ல வேற க- கள்ளக்குறிச்சி இஷ்யூ வேற நடந்ததுனால அதை வேற இழுத்து வச்சுலாம் அவர் பேசியிருந்ததை வேற பார்க்கணும்.
அந்த கள்ளக்குறிச்சி டைமில் இவங்கெல்லாம் இவர் தான் போய் அனுதாபம்லாம் தெரிச்சு எல்லாம் கா எல்லாம் கொடுத்தாரு. எலெக்ஷனில் என்னாச்சு? லயோலா காலேஜ் என்ன சொல்லுச்சு? கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் வந்து விக்கிரவாண்டி மக்கள் மத்தியில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தலை. அதே தான் நீங்கள் இன்னொரு ஆளை இன்றைக்கி ஒன்று பேசிக்கிட்டு இருக்கீங்களே, ஒரு த ஜாதி ஆசாமி ஒரு கொலை, அந்த கொலை தான் பண்ணீங்க. ரெண்டு ஒன்று அனுதாபால ஒன்றுமே வரலையே. வழக்கப்படி இன்னும் வழக்கத்துக்கு மாற அதிகமாக இல்லை ஜெயிச்சாங்க. எண்பது பர்சன்ட் வா வாக்காளர்கள் வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தாங்க. அனுதாபம் அனுதாபம் இந்த கதையெல்லாம் இனிமேல் பேசி பிரயோஜனம் இல்லை. எந்த நாட்டில் யார் குடிக்கலை, எந்த நாட்டில் ஜாதி சண்டை நடக்கலை, இதை வச்சுக்கிட்டு நீ அரசியல் தமிழ்நாட்டில் அரசியல் நடத்த முடியாதுங்கிறதுக்கு உதாரணமே விக்கிரவாண்டி தேர்தல் நல்லா அழகாக நடத்துனீங்க. தே வா வேட்புமனு தாக்கல் பண்ணுறீங்க முந்தின நாள் மத்தியானம், மறுநாள் காலையில் கள்ளச்சாராய சாவுகள் நூறு. உடனே அனுதாப அலை உண்டாக்க பார்க்குறீங்க, சரியா வரல, உடனே ஒரு ஜாதி தலைவரை கொல்றீங்க, பார்த்தா ஒன்றுமே ஆகல. லயோலா காலேஜ் க்ளீனாக போடுறாங்க. இந்த ரெண்டு மரணங்களும் மக்கள் மத்தியில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை, போச்சு. ரெண்டு பேர் நூறு நூற்றி ஐம்பது பேர் இறந்தா தான் மிச்சம். அனுதாப அலைக்கு ஓட்டு போடுற மக்கள் போயிட்டாங்க. அந்த கதை முடிஞ்சு போச்சு. ராஜீவ்காந்தி கொலையோடு அது முடிஞ்சிருச்சு. இது கோயம்புத்தூரில் நடந்த வெடிகுண்டு வா இதோட அந்த அனுதாப அலையெல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி தமிழர்கள்லாம் ஜாக்கிரதையாக இருக்காங்க. எலெக்ஷன் வரும்போதெல்லாம் ஒருத்தன் சாவானுங்க, கொல்லுவானுங்க, இதை பார்த்து நம்ம ஓட்டு போடக்கூடாதுன்னு ஜனங்களுக்கு நல்லா தெளிவாக தெரிஞ்சு போச்சு. ஆனால் இனிமேல் அதையெல்லாம் பயன்படுத்துறது அவ்வளோ சுலபம் இல்லை, அவ்வளோ பிரயோஜனப்படாது. வேறு டெக்னிக் பார்க்கணும்.
தேர்தல் டைம்ல வந்து மக்களை இவங்க என்னதான் குழப்பணும்னு ட்ரை பண்ணாலும் மக்கள் வந்து தெளிவாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது.
இப்போ தெளிவாக இருக்காங்க, அந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதுக்கு ஓட்டு போட மாட்டாங்கங்கிறது தெரிஞ்சு போச்சு. சாவை காட்டி ஓட்டு போட முடியாது. அன்றைக்கி எம்ஜிஆர் அப்படி தான் ஜெயிச்சார். நோய், எம்ஜிஆருக்கு நோய், இந்திரா காந்தி கொலை, நோவையும் சாவையும் பார்த்து ஓட்டு போட்டோன்னு சொன்னாங்க. அன்னையோடு அது முடிஞ்சு போச்சு.
ஆனால் நீங்கள் நிகழ்வுலாம் நடத்தும் போதெல்லாம் வந்து மாணவர்களை வந்து உறுதிமொழியெல்லாம் எடுக்க சொல்கிறீங்க, நோ டு டெம்பரவரி அடிக்ஷன் அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் சொல்கிறீங்க.
வடிவேல் ஜோக்கு தான். அந்த சீட்டில் துண்டு போட்டு வச்சுக்கிட்டாரு. ஞாபகம் இருக்குல்ல, நான் சிலேட்டு கொடுத்த ஞாபகம் இருக்குல்ல, நீ அதுக்கு எனக்கு ஓட்டு போடணும், அவ்வளோதான். காசு கொடுக்குறாரு, ஓட்டுக்கு காசு கொடுக்கறதுக்கு பதிலாக நோட்டு கொடுக்குறாரு, அவ்வளோதான். இவர் தான் யோக்கியமான ஆட்சியை நடத்த போகிறேன்னு சொல்கிறாரு, கேட்டுக்க வேண்டியது.
இப்போ மாநாடுங்கிறது வந்து தமிழ்நாட்டில் தான், தமிழ்நாட்டில் மதுரையில் தான் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து அவர் முன்னெடுத்திருந்தார். ஏன் அவர் மதுரையை சூஸ் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி
மதுரைங்கிறது ஒரு மத்திய இது. ஆனால் அது நீங்கள் திருச்சியை தாண்டிட்டீங்கன்னாக்கா ஜாதி அடிப்படையில் தான் அங்கெல்லாம் நடத்த முடியும். ஜாதி அடிப்படையில் இல்லாமல் நீங்கள் நடத்தணுன்னாக்கா திருச்சியோட நிறுத்திக்கணும். அது கீழே போயிட்டீங்கன்னா இந்த ஜாதி அந்த ஜாதி அந்த ஜாதியான்னு கேட்பாங்க. அந்த எந்த ஜாதியிலாம் அந்த கூட்டமே வராதுங்க, காலி ஆகிடும். மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம் பகுதியெல்லாம் நீங்கள் ஜாதி அடிப்படையில் தான் நடத்த முடியும். அந்த ஜாதி இல்லைன்னா நடக்காது. அதனால தான் மதுரை வேண்டாம் அப்படின்னு. நீங்கள் பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கத்தினுடைய பெரும்பாலான இதெல்லாம் வந்து சேலம், திருச்சி இந்த ஏரியாக்களில் தான் இருக்கும். ஈரோடு பக்கம் கூட போக மாட்டாங்க, எல்லாம் ஜாதி அடிப்படையில் ஒன்று இதோடு நிறுத்திடுவாங்க. வ வடார்காட்டில் வரும். இந்த இந்த பகுதிகளெல்லாம் தான் கொஞ்சம் ஜாதிக்கு அப்பாற்பட்ட இருக்கிறாங்க. ம மதுரை பக்கம்லாம் போய்ட்டு தெற்கு பகுதியில் போயிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு நம்ம ஜாதி இல்லைடா எவன்டா போகிறதுன்னு போயிடுவாங்க. படித்தவன் படிக்காதவங்கிற வித்தியாசம் கிடையாது, அந்த ஜாதி தான் மெயின். பெரியார் பூமி பெரியார் பூமிங்கிறதெல்லாம் திருச்சியோட நிறுத்திக்கணும், அது கீழெல்லாம் போகக்கூடாது.
பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.